නැතුව ආවයි කියලා ඔහොම ගහන්න බෑ. ඕක නවත්තන්න. ඒයි ඒයි. ටිකට් නැත්තම් ඒක බේර ගන්න විදියක් තියෙනවා.
ගන්න කොහොමද කියන්නේ? අල්ලගන්න බලන්න මෙයා.
නෑ මම අල්ලගන්නේ නෑ. ඔය කරන්නේ ඔය කොහෙද නීතියක් තියෙන අත තියන්න? ඇඟට අත තියන්න බෑ කිසිම මිනිහෙකුගේ. අනේ නිකන් ඉන්න මිනිස්සු.
කවුරු මහත්තයෝ හොඳ නෑනේ.
එහෙම අත තියන්න බෑ මිනිස්සුන්ට.
இந்த காணொளி இலங்கையில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா எந்த பிரதேசத்துலன்னு தெரியாது. இந்த காணொளி பதிவு செய்யப்பட்ட காரணம் என்னன்னா, ஒருத்தரை ரெண்டு பேர் துன்புறுத்துற மாதிரியான ஒரு காட்சி. யார் அவங்க, எதுக்காக இந்த வேலையில ஈடுபட்டாங்க? அவர் ஒரு பயணி, பஸ்ல பயணிச்சிருக்காரு. அவர் கையில பயணத்துக்கான டிக்கெட் இல்லை. அவரை துன்புறுத்துறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா டிக்கெட் பரிசோதகர்கள். டிக்கெட் பரிசோதகர்களால இந்த மாதிரி நடந்து கொள்ள முடியுமா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருது இல்லை? எனக்கும் அதே கேள்விதான். டிக்கெட் பரிசோதகர்களால இந்த மாதிரி நடந்து கொள்ளவே முடியாது. என்ன, நீங்க ஒரு கட்டண ஏய்ப்பாளர் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு போலீஸ்ல இல்லாட்டி நீதிமன்றத்துக்கு முன்னால கொண்டு போய் நிறுத்த முடியும். சட்ட ரீதியாக அதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 2000 ரூபா ஆன் ஸ்பாட் ஃபைன் போட முடியும். அப்படி இல்லாம ஒரு பரிசோதகர், டிக்கெட் பரிசோதகர் டிக்கெட் எடுக்காம பயணித்த ஒரு பயணியை தாக்குகின்ற காணொளி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதற்கு நிறைய பேர் எதிர்கருத்துகள் முன் வச்சிட்டு இருக்காங்க. உண்மை சொல்லப்போனா இந்த மாதிரியாக ஒரு சில அரசு ஊழியர்கள் செய்கின்ற தவறுக்கு ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையுமே நாம தவறு சொல்லிட முடியாது. நேற்று முன்தினம் தான் ஒரு செய்தி பார்த்திருப்போம். அதாவது பஸ்ல டிக்கெட் இல்லாம பயணிக்கிறவர்களுக்கு நிச்சயமா தண்ட பணம் அறவிடப்படும் அப்படின்னு சொல்லி. ஆக அதை முன்வைத்து இந்த வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வி சாதாரணமா எல்லார் மனசுலையும் இருக்கும். ஆனா உண்மையில இந்த காணொலியில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னா, அந்த பயணியை டிக்கெட் பரிசோதகர் தாக்குறதுக்கு முயற்சி பண்றார். அப்படி முயற்சி பண்ணும்போது ஒருத்தர் அந்த வீடியோ காணொலியா பதிவு செய்றார். பதிவு செய்யறவர் பதிவு செய்யறதோட நிக்காம அவரை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். அப்படி கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அந்த டிக்கெட் பரிசோதகருடைய உடல் மொழி தோரணை எல்லாமே என்ன கேள்வி கேட்கிறியா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா அவரோட சேர்த்து இன்னும் 2-3 பேர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அவருடைய உடல் மொழி அப்படியே மாறுது. அதனால என்ன சொல்ல வரேன்னா, எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை வெறுமனே காணொலியா பதிவு செய்யறதோட மட்டும் நிக்காம அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடிஞ்சா நல்லது.